அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான நிகழ்வின் நிழல் பதிவை பார்க்கவிருக்கிறோம். இது கடந்த மாதம் சிவராத்திரி வந்தது இல்லைங்களா? அப்போ வந்து அபிராமி உடனமர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில், 8 ரோடு பிள்ளையார் கோவில், நெய்வேலி. இந்த கோவிலில் வந்து வருடா வருடம் மிக சிறப்பாக இந்த கோவிலில் வந்து பண்ணுவாங்க. தேவார இசை கலைமணி சிவத்திரு ராஜபதி ஓதுவார் அவங்களோட தேவார இசை வழிபாட்டு குழு ஒவ்வொரு வருடமும் மிக சிறப்பாக நடத்திக்கிட்டு வராங்க. அதில் வந்து நம்ம இன்றைக்கி இந்த சுவாமியோட அமிர்தகடேஸ்வரர் சுவாமியோட அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை, அத்துடன் வந்து மிக சிறப்பாக சிவத்திரு ராஜபதி ஓதுவா மூர்த்திகள் தேவார இசைக்கலைமணி ஐயாவும் அவரோட மாணவி ரொம்ப ரொம்ப அருமையாக பாடுவாங்க இவங்க. திருமுறை இளவரசு சிவச்செல்வி மு. சண்முகப்பிரியா அவங்க வந்து ரொம்ப அருமையாக தக்கேசி பண்ணில் ஐயாவும் அவங்களும் அப்படியே போட்டி போட்டு பாடுற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அண்ணாமலை பதிகம். அதுக்கப்புறம் வந்து திருமதி உமா கணேசன் மகளிர் குழுவினர், அடுத்து திருமதி மணிமேகலை மகளிர் குழுவினர், அடுத்து திருமதி வசந்தி முத்துக்குமரவேல் மகளிர் குழுவினர், அடுத்து திருவாவடுதுறை ஆதீன திருமுறை மாணவர்கள். அவ்வளோ அற்புதமாக இதில் வந்து இல்லத்தரசிகள் வந்து அவ்வளோ சிறப்பாக அவங்கெல்லாம் வந்து ரொம்ப தாளம் போட்டு அவ்வளோ அழகாக எல்லாம் ஒரே மாதிரி ஒத்திசைவாக பாடியிருக்காங்க. அதில் ஒரு திருப்புகழ் ரொம்ப கடினமாக இருக்கும். அந்த திருப்புகழ் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. ஒரு குழுவினர் வந்து திருப்புகழ், திருமுறை எல்லாம் பாடியிருக்காங்க. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த இல்லத்தரசிகள்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ வேலை இருக்கும் இல்லைங்களா? அதோட இவங்க வந்து இவ்வளோ முறையாக பயிற்சி எடுத்து அவ்வளோ சிறப்பாக ஒவ்வொரு வருடமும் அவங்க வந்து இந்த சிவராத்திரி தினத்தன்று பாடிட்டு வராங்க. அந்த நிகழ்வை தான் நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையருளை பெறலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
முழுமணி தரளங்கள் முன்னம் நீராட பண்ணி ஆதரித்து ஏத்தியோ பாடியோ வழிபடும் அதனாலே.
பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே.
அவங்க குரூப் 3 போட்டோ அனுப்பிச்சிருக்காங்க வாட்ஸ்அப்ல.
சரிங்க,
இவங்களுக்கு எடுக்கல.
எடுக்கணும். ஒரு ஒரு குரூப் ஒரு ஒரு போட்டோ.
சரி.
மனிதர்கள் பல பேச, மனிதர்கள் பல பேச. திருவினைவும் மலமும் மரன் இரவியோடு பிறவியர் ஏக போகமாய் நீயும் நானுமாய் பகை பரம சுகை மதனை அருள் இறை மருது ஏக நாயகா லோக நாயகா இமயவர் பெருமாளே இமயவர் பெருமாளே.
ஆடி அடியார் கவலை கடையாயே இறை காட்டானே நெஞ்சத்தானே நெஞ்சே கூறானே இறை காட்டானே புனர்தே சடையாய் மனதே கையானே மறை காட்டானே திருமாந்துரைவாய் மாகோணத்தானே இறை காட்டானே எங்க கொண்டை எம்மான் தம்மானே. அருமை நன்கரியவை மற்றுமெல்லாம் மருந்தவை மந்திரம் அருமை நன்கரியவை மற்றுமெல்லாம் அருந்துயர் வேண்டும் அவர் நாமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. அருந்துயர் வேண்டும் அவர் நாமே சிந்தை செய் நன்னெஞ்சமே.
இதுக்கு போயிட்டு வரீங்களா?
பொருந்து கண்புறப்பி கொன்றை பொன் சோரி தர தொன்று பைகோ பொருந்து தன் குலவினில் கொன்றை பொன் சோரி தர தொன்று பைகோ செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலியுரை செல்வதாமே. செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலியுரை செல்வதாமே.